வணக்கம். உலகளவில் பெண்களை அதிகம் பாதிக்கும் ஒரு விஷயமாக கருப்பை அல்லது கர்ப்பப்பை கட்டிகள் இருக்கு. இது வைட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படுவதாக கண்டறியப்பட்டிருக்கு. வைட்டமின் டி குறைபாடு பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கும் காரணமாகுது. கால்சியம் மற்றும் பாஸ்பேட் போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச உடம்பில் வைட்டமின் டி அவசியம். எலும்புகளின் வளர்ச்சியிலும் அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இந்த வைட்டமின் டி தேவைப்படுது. பல பெண்களின் கருப்பை தசை சுவர்களில் வளரும் கட்டிகளை பற்றி அவங்களுக்கே தெரியாது. ஒரு சிலர் இடுப்பு வலி, அதிகப்படியான இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் மூலம் கருப்பை கட்டிகள் இருப்பதை தெரிஞ்சுக்கிறாங்க. கருப்பை கட்டிக்கு வைட்டமின் டி குறைபாடும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்திய ஆய்வு முடிவுகளின்படி கருப்பை ஃபைப்ராய்டு கட்டிகளை கொண்டவர்களின் உடலில் வைட்டமின் டி சத்து மிகவும் குறைவாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வைட்டமின் குறைபாடு ஃபைப்ராய்டு கட்டிகள் உருவாக காரணமாக அமையுது. ஃபைப்ராய்டு கட்டியின் அளவு பெரிதாக ஆகும்போது அவர்களின் உடலில் வைட்டமின் டி அளவு பெரிதும் குறைந்துள்ளது கண்டறியப்பட்டிருக்கு. வைட்டமின் டி ஆனது உடம்பில் உள்ள திசுக்களுக்கு செல் வளர்ச்சி மற்றும் செல் இறப்பு ஆகிய இரண்டையும் கட்டுப்படுத்தும் ஒரு பொருளாக இருக்குது. மேலும் செல் பெருக்கத்தை அளவாக வைக்கிறதுலையும் திட்டமிடப்பட்ட செல் இறப்பை அதிகரிக்கிறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது. வைட்டமின் டி ஃபைப்ராய்டு கட்டி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரோன் உள்ளிட்ட ஹார்மோன் அளவையும் அதிகரிக்க விடாமல் செய்யுது. வைட்டமின் டி அளவுகள் குறையும் போது பாதுகாப்பு கட்டுப்பாட்டு முறைகள் பலவீனமாகிறதுனால கருப்பை செல்கள் அவற்றின் வழக்கத்தை விட அதிகமாக பெருக்க தொடங்குது. அதனால தான் ஃபைப்ராய்டு கட்டிகள் வளர ஆரம்பிக்குது. மருத்துவ ஆராய்ச்சிகளின்படி வைட்டமின் டி மருந்துகள் ஃபைப்ராய்டு கட்டியின் அளவை குறைக்கவும் அவற்றின் வளர்ச்சியையும் தடுக்கவும் முடியும் அப்படின்னு காட்டுது. வைட்டமின் டி மருந்துகளை குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கிட்டவங்களுக்கு சிறிய அளவு ஃபைப்ராய்டு கட்டிகள் கரைஞ்சிருக்கு அப்படின்னு பரிசோதனை மூலம் தெளிவாகி, சிறிய கட்டிகளை வைட்டமின் டி மாத்திரைகள் குறைக்கிறது என்றாலும் அளவை பொறுத்து அறுவை சிகிச்சையும் தேவைப்படலாம். இது பற்றி நம்ம மருத்துவர்கிட்ட கலந்து ஆலோசித்து தகுந்த ஆலோசனையை எடுத்துக்கிறது நல்லது. கருமையான சர்மம் கொண்ட ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்க நாட்டு பெண்கள் உடம்பில் இயற்கையாக வைட்டமின் டியை தயாரிக்க முடியாது. இவர்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறதுனால இந்த மக்களின் கருப்பை ஃபைப்ராய்டு கட்டிகள் அதிகமாக இருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தினசரி இது மட்டும் இல்லாமல் உடல் பருமன், மோசமான உணவு முறைகள், தினசரி சூரிய ஒளியில் சருமம் படாமல் இருக்கிறதுனாலையும் வைட்டமின் டி குறைபாடு ஏற்படுது. பெண்கள் கருப்பை கட்டி வராமல் தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு சில ஆரோக்கிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். தினமும் பெண்கள் சூரிய ஒளியில் சராசரியாக 20 நிமிடங்கள் வரைக்கும் வெளிப்படணும். சூரிய ஒளி சருமத்தின் மீது பட்டால் இயற்கையாகவே உடம்பு வைட்டமின் டியை உற்பத்தி செஞ்சுக்கும். அதோடு வைட்டமின் டி நிறைந்த காளான், மீன், பால், பன்னீர், முட்டை போன்ற உணவுகளையும் அடிக்கடி சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் இது நமக்கு போதலை, அது போக நமக்கு ஏதாவது உடல் பாதிப்புகள் வைட்டமின் டி குறைபாட்டால் வருது அப்படிங்கும்போது நம்ம வைட்டமின் டி மாத்திரைகள் சாப்பிட வேண்டியிருக்கும். அதற்கு நம்ம முன்னமே இயற்கையாக கிடைக்கிற சூரிய ஒளியை எவ்வளோக்கு எவ்வளோ உபயோகப்படுத்திக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. கர்ப்பப்பை பிரச்சனைகள் மட்டும் நமக்கு ஏற்படுறதில்ல. வைட்டமின் டியை சரியாக உடம்புக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இன்னும் பிற பெரிய பிரச்சனைகள் நமக்கு உடல் ரீதியாக உருவாயிடும். நமக்கு அதுக்கப்புறமா தான் தெரியும் இது காரணம் வைட்டமின் டி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்போவுமே சூரிய ஒளியில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. வெயிலே படாமல் குழந்தைகளையும் வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. நீங்களும் வெயிலே படாமல் இருக்கிறதும் தவறு தான். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.